வணக்கம் அன்பான பார்வையாளர்களே. ஞானத்தை எழுப்பி வாழ்க்கையை மாற்றும் உத்வேகம் தரும் கதைகள் மற்றும் வாழ்க்கை பாடங்களுக்கான உங்கள் ஆதாரமான கியானி இன்சானுக்கு வரவேற்கிறோம். இன்றைய கதையில் கர்மாவின் விதி, காரணம் மற்றும் விளைவு சுழற்சி நம் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை ஆராய்வோம். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் ஏதோ ஒரு வடிவில் நமக்கு திரும்பி வந்து நமது விதியை வடிவமைக்கிறது. வலி, இழப்பு மற்றும் இறுதி மீட்பின் மூலம் கர்மாவின் உண்மையான அர்த்தத்தை கற்றுக்கொண்ட ராகவ் சேத்தின் கதையின் மூலம் பயணிக்கும்போது எங்களுடன் இருங்கள். மேலும் அறிவூட்டும் கதைகளுக்கு கியானி இன்சான் ஐ விரும்பவும், பகிரவும் மற்றும் குழு சேரவும். ஆரம்பிக்கலாம். பசுமையான குன்றுகளுக்கும் ஓடும் நதிக்கும் இடையில் அமைந்திருக்கும் தானபூர் என்ற அமைதியான கிராமத்தில், ராகவ் சேத் என்ற ஒரு பணக்கார ஆனால் திமிர்பிடித்த வணிகர் வாழ்ந்து வந்தார். அவர் தனது தந்திரமான வணிக நடைமுறைகளுக்கும் இரக்கமற்ற நடத்தைக்கும் பெயர் பெற்றவர். அவர் பெரும் செல்வங்களைக் குவித்தபோது, அவர் அடிக்கடி ஏழைகளை சுரண்டினார் மற்றும் ஆதரவற்றவர்களை பயன்படுத்திக் கொண்டார். விவசாயிகள், கைவினைஞர்கள் மற்றும் விதவைகள் கூட அவரது திட்டங்களால் பாதிக்கப்பட்டனர். ஆனால் பயம் அவர்களை அமைதியாக இருந்தது. முறைகேடாகச் சம்பாதித்தாலும், ராகவின் இதயம் அமைதியின்றி இருந்தது. அவரது பேராசை மற்றும் சுயநலம் அவரை அவரது குடும்பத்திலிருந்தும் சமூகத்திலிருந்தும் ஒதுக்கி வைத்தது. ஆனால் அவர் மனந்திரும்பாமல் இருந்தார். அவருடைய வெற்றி தனது செயல்களை நியாயப்படுத்துகிறது என்று நம்பினார். ஒரு நாள் மோகன் என்ற ஏழை விவசாயி ராகவனை கடன் கேட்டு அணுகினார். அவருடைய பயிர்கள் கருகிவிட்டன, அவருடைய குடும்பம் பட்டினியின் விளிம்பில் இருந்தது. அடுத்த அறுவடைக்குப் பிறகு கடனை அடைப்பதாக மோகன் உறுதியளித்தார். ராகவ் ஒரு வாய்ப்பைப் பார்த்து ஒப்புக்கொண்டார், ஆனால் ஒரு நிபந்தனையுடன். அவர் அதிக வட்டி விகிதத்தை கோரினார் மற்றும் மோகனிடம் தனது நிலத்தை அடமானமாக அடகு வைக்கும்படி கோரினார். விரக்தியடைந்த மோகன் ஒப்புக்கொண்டார். மாதங்கள் கடந்துவிட்டன, ஆனால் மழை பெய்யவில்லை. அடுத்த அறுவடை தோல்வியடைந்ததால், மோகனால் கடனை அடைக்க முடியவில்லை. அவரது இயல்புக்கு இணங்க, ராகவ் விவசாயியின் நிலத்தை கைப்பற்றி, அவரது குடும்பத்தை வீடற்ற நிலையில் விட்டுவிட்டார். கிராமவாசிகள் ராகவனிடம் கருணை காட்டும்படி கெஞ்சினார்கள். ஆனால் அவர் ஒரு ஏளனத்துடன் அவர்களின் அழுகையை நிராகரித்தார். Karma பலவீனமானவர்களுக்கானது. முட்டாள்கள் மட்டுமே விதியை நம்புகிறார்கள். செல்வம் புத்திசாலிகளால் செய்யப்படுகிறது, வானத்தால் கொடுக்கப்படவில்லை. அன்று மாலை ராகவ் தங்கத்தை எண்ணிக் கொண்டிருந்தபோது, ஒரு வயதான பயணி அவன் கதவை தட்டினான். அவர் எளிமையான ஆடைகளை அணிந்திருந்தார், அவரது முகம் அமைதியாகவும் ஞானமாகவும் இருந்தது. நான் ஒரு அலைந்து திரிந்த துறவி என்று அந்நியன் கூறினார். நான் இரவு இங்கே ஓய்வெடுக்கலாமா? ராகவ் கெஞ்சாமல் விருந்தோம்பல் துறவியை தங்க அனுமதித்தார். ஒரு எளிய உணவில் துறவி கர்மாவின் விதிகளைப் பற்றி பேசினார். ஒருவரின் செயல்கள் நல்லது மற்றும் தீமை தவிர்க்க முடியாமல் அவற்றின் மூலத்திற்கு திரும்புவதை விளக்கினார்.
Karma, அவர் கூறினார், ஒரு விதை போன்றது. நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதையே அறுவடை செய்வீர்கள். நீங்கள் கருணை விதைகளை விதைத்தால், நீங்கள் மகிழ்ச்சியை அறுவடை செய்வீர்கள். நீங்கள் வஞ்சகத்தையும் கொடுமையையும் விதைத்தால், துன்பமே உங்கள் வெகுமதியாக இருக்கும். ராகவ் அலட்சியமாக சிரித்தான். முதியவரே, நீங்கள் புதிர்களில் பேசுகிறீர்கள். செல்வமும் அதிகாரமும் மட்டுமே உண்மை. Karma என்பது பலவீனர்களுக்கான கதை. துறவி மெதுவாக புன்னகைத்து பதிலளித்தார். கர்மாவின் சக்கரங்கள் மெதுவாக திரும்புகின்றன, ஆனால் அவை நிச்சயமாக திரும்பும். நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு செயலும் அதன் விளைவைக் கொண்டுள்ளது. வருடங்கள் கடந்தன. ராகவ்வின் அதிர்ஷ்டம் தொடர்ந்து வளர்ந்தது. அவர் பிரமாண்டமான மாளிகைகளைக் கட்டினார், சிறந்த ஆடைகளை அணிந்தார், ஆடம்பரமான விருந்துகளை நடத்தினார். ஆனால் ஒரு நாள், அவரது விதி எதிர்பாராத திருப்பம் ஏற்பட்டது. அவரது கிடங்கில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. அவரது பொருட்கள் அனைத்தும் எரிந்தன. அவரது வர்த்தகம் தடைபட்டதால், அவரது செல்வம் குறைந்தது. பலவீனத்தை உணர்ந்த அவரது கடனாளிகள், அவரது கடனை உடனடியாக திருப்பிச் செலுத்துமாறு கோரினர். விரக்தியடைந்த ராகவ் தனது சொத்துக்கள் மற்றும் உடைமைகளை விற்றார். இருந்தும் அது போதவில்லை. ஒரு காலத்தில் வலிமைமிக்க வணிகர் ஒரு ஏழையானார். ஒருமுறை அவர் முன் பணிந்தவர்களால் இகழ்ந்தார். வீடற்ற பசியுடன், ராகவ் ஒரு காலத்தில் பெருமையுடன் நடந்த அதே தெருக்களில் அலைந்தார். அவரது கொடுமையை நினைத்து கிராம மக்கள் எந்த உதவியும் செய்யவில்லை. அவர் உணவுக்காக கெஞ்சினார், ஆனால் அவரது முகத்தில் கதவுகள் மூடப்பட்டன. அவரது கடந்த கால செயல்களின் விதைகள் பலனைத் தரத் தொடங்கின. ஒரு புயல் இரவு, பலவீனமாகவும் நடுக்கத்துடனும், ராகவ் ஒரு மரத்தடியில் தஞ்சம் புகுந்தார். அவருக்கு ஆச்சரியமாக, ஒரு அன்பான குரல், உள்ளே வா, பயணி. இந்த புயலில் உன் மரணத்தை பிடிப்பாய். ராகவ் நிலத்தை எடுத்த விவசாயி மோகன். மோகன் தனது சொந்த கஷ்டங்களை பொருட்படுத்தாமல், ராகவுக்கு சூடான உணவையும் உலர்ந்த படுக்கையையும் வழங்கினார். வெட்கப்பட்டு ராகவ் அழுதான். நான் உன்னிடம் இவ்வளவு கொடூரமாக நடந்து கொண்டபோது, நீ ஏன் என்னிடம் கருணை காட்டுகிறாய்? மோகன் சிரித்தான். ஏனென்றால் நான் என் துன்பத்திலிருந்து கற்றுக்கொண்டேன். Karma ஒரு ஆசிரியர், தண்டிப்பவர் அல்ல. எனக்கு அநீதி இழைத்தவர்களிடம் கூட இரக்கத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தது. நீங்கள் என் நிலத்தை ஆக்கிரமித்திருக்கலாம், ஆனால் நான் கோபத்தை என் இதயத்தை எடுக்க விடமாட்டேன். மோகனின் மன்னிப்பால் தூண்டப்பட்ட ராகவ் மாற்றத் தீர்மானித்தார். அவர் ஒரு தொழிலாளியாக பணிவுடன் வேலை செய்யத் தொடங்கினார். ஒருமுறை எடுத்த வீடுகள் மற்றும் வயல்களை மீண்டும் கட்ட உதவினார். மெதுவாக கிராம மக்கள் தணிந்தனர். அவரது நேர்மையும் மனந்திரும்புதலும் அவர்களின் மரியாதையை பெற்றன. பல ஆண்டுகளுக்குப் பிறகு தனபூருக்கு செழிப்பு திரும்பியபோது, ராகவ் பேராசையால் உந்தப்படவில்லை. அவர் தனது வர்த்தக அறிவை பயன்படுத்தி முழு கிராமத்திற்கும் பயனளித்து, நியாயமான நடைமுறைகளை நிறுவி, ஏழைகள் கடனில் இருந்து வெளியேற உதவினார். ஒரு காலத்தில் பெருமிதத்தால் நுகரப்பட்ட அவரது இதயம், இப்போது சேவையில் அமைதியைக் கண்டது. ஒரு நாள், பல ஆண்டுகளுக்கு முன்பு கர்மாவைப் பற்றி பேசிய அதே துறவி கிராமத்தில் தோன்றினார்.
ராகவ் அவரை பயபக்தியுடன் வரவேற்று தனது மாற்றத்தின் கதையை பகிர்ந்து கொண்டார். துறவி ஆமோதிக்கும் வகையில் தலையசைத்தார். நீங்கள் நன்றாக கற்றுக்கொண்டீர்கள் என்று அவர் கூறினார். Karma என்பது சாபம் அல்ல கண்ணாடி. இது நமது செயல்களின் உண்மையை பிரதிபலிக்கிறது. உங்கள் துன்பம் தண்டனை அல்ல, ஆனால் வளர ஒரு வாய்ப்பு. இப்போது உங்கள் செயல்கள் கருணையின் விதைகளை விதைக்கின்றன. மகிழ்ச்சி அதன் நேரத்தில் தொடரும். ராகவ் சேத்தின் கதை Karma என்பது காரணம் மற்றும் விளைவுகளின் அசைக்க முடியாத விதி என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. ஒவ்வொரு செயலும் நல்லது அல்லது கெட்டது நமக்கு திரும்பும் இயக்க விளைவுகளை அமைக்கிறது. இது கற்பிக்கிறது. செயல்கள் விதியை வடிவமைக்கின்றன. நமது நிகழ்காலம் கடந்த கால செயல்களின் விளைவாகும். மேலும் நமது எதிர்காலம் இன்று நாம் விதைக்கும் விதைகளைப் பொறுத்தது. இரக்கம் மாறுகிறது. மன்னிப்பு மற்றும் பச்சாதாபத்தால் தொடும்போது கடினமான இதயங்கள் கூட மாறக்கூடும். Karma ஒரு ஆசிரியர், இது தண்டனையைப் பற்றியது அல்ல, ஆனால் கற்றல் மற்றும் வளர்ச்சியைப் பற்றியது. இறுதியில் உண்மையான செல்வம் தங்கத்திலோ அதிகாரத்திலோ அல்ல, மாறாக இரக்கம் நிறைந்த இதயத்திலும். தன்னுடன் அமைதியான ஆன்மாவிலும் உள்ளது. Karma எவ்வாறு நம்மை நன்னெறிக்கு வழிநடத்துகிறது என்பதை இந்தக் கதை விளக்குகிறது. உலகிற்கு நாம் எதை கொடுக்கிறோமோ அதை நாம் இறுதியில் பெறுகிறோம். மேலும் பணிவு, சேவை மற்றும் இரக்கத்தின் மூலம் மீட்பு எப்போதும் சாத்தியமாகும் என்பதை இது நினைவூட்டுகிறது. இந்த கதையை நீங்கள் அர்த்தமுள்ளதாகக் கண்டால், ஞானி இன்சானை விரும்பவும், பகிரவும் மற்றும் குழு சேரவும் மறக்காதீர்கள். இதன் மூலம் ஞானத்தையும் நம்பிக்கையையும் தரும் மேலும் ஊக்கமளிக்கும் கதைகளை நீங்கள் பெறலாம். பார்த்ததற்கு நன்றி. அடுத்த முறை வரை நினைவில் கொள்ளுங்கள், இன்று நீங்கள் விதைக்கும் எந்த விதையும் நாளை பூக்கும். புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுங்கள்.